ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம ஒரு நாயனார் பற்றி ரகசியத்தை பார்க்க போகிறோம். நம்ம கொஞ்சம் ரெகுலராக 63 நாயன்மார்கள் பற்றிய ரகசியங்களை நம்ம கொடுத்துட்டு வரோம். ஃபைனல் வர எடுத்துகிட்டு போவோம். அப்பப்போ கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி மற்ற பிளேலிஸ்டினுடைய விஷயங்களும் கண்டினியூ பண்ணுவோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அப்பூதி அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாயனார். இது நாயன்மார்களில் மூணாவது வீடியோ. நீங்கள் இதெல்லாம் கண்டினியூப்பாக ரெகுலராக பார்க்கணுன்னா பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பார்க்கலாம். பிளேலிஸ்ட்டில் நம்ம the complete history of 63, அதாவது 63 நாயன்மார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் பேஜ் இருக்கும். இந்த பேஜை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதில் நம்ம ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஒன்றாவது நாராயணர், ரெண்டாவது நாயனார், அதுக்கப்புறம் இது நம்ம மூன்றாவது நாயனார். அப்போ இவரும் 63 நாயன்மார்களில் இவரும் ஒருவர் அப்பூதி அடிகள். அப்போ முதல்ல கொடுத்துட்டு நம்ம பிரம்மகுமாரிகள் இயக்கம் சார்ந்து தான் அப்பூதி அடிகள் வருவார். அப்பூதி அடிகள்னு ஒரு நபர் கிடையாது. இறைவனுடைய ஞானத்தை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவர். அப்போ எல்லாமே சைவிசம் தான். சிவனுடைய சிவபுராணங்கள்ல சிவனுடைய தொண்டர்களில் ஒருவங்க வந்தவங்க. இது அன்றன்றைய காலத்துல உருவானவங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சத்தியமாக இப்படி ஒரு நபர் கிடையாது. இவங்களுடைய பெயர்கள் கூட காரண பெயர்கள் தான். இவங்க எங்கேயும் பிறந்து வளர்ந்தவங்க கிடையாது. ஒரு ஆன்மீக ஆசிரமத்துல வந்து கொடுக்கப்பட்ட ரகசியத்தை தான் 63 நபர்களாக காட்டியிருப்பாங்க. அந்த ரகசியங்களை நம்ம அந்த இயக்கத்தினுடைய அந்த நாலேஜை நம்ம தெரிந்து கொள்ளாத வரைக்கும் நம்ம வெறும் கதையாக மட்டும்தான் படித்து கொள்ள முடியும். இதனுடைய உண்மை தன்மை நமக்கு புரியாமலே நம்ம இறந்து போயிடும். அப்போ இந்த வீடியோலாம் நீங்கள் யதார்த்தமாக வந்திருக்கிறீங்க. நீங்கள் ரொம்ப ஹாப்பியஸ்ட் பர்சன் இந்த வேர்ல்டில், உலகத்திலே, யூனிவர்ஸ்லேயே நீங்கள் மிக பிரபலமான, மிகவும் முக்கியமான வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். நீங்கள் விஐபி ஆக்கும் இந்த நாலேஜ் கிடைச்சிருக்கு உங்களுக்கு. நீங்கள் புது பிரம்மகுமாரிகள் இல்லாத புது நபர்களாக இருந்தால் நீங்கள் ரொம்பவும் புண்ணியம் செய்தவர்கள். அதனால் அவங்களுக்கு தான் அந்த நாலேஜெலாம் கிடைக்கும். அப்போ நம்ம இன்னைக்கு அப்பூதி அடிகள் பற்றிய ரகசியத்தை பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம பிரம்மா நம்ம அதன் அப்பூதி அடிகள் யாருங்கிற ரகசியம் ஏன்னா, நீங்கள் ஒரு விஷயம் தெரிந்து கொள்றீங்கன்னா அந்த நபரை பற்றிய ரகசியங்களை தெரிந்து கொண்டால் எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும். அந்த ரகசியங்கள் வந்து அந்த ரகசியத்தை தெரிந்த நபர்களால் தான் கொடுக்க முடியும். நானும் தெரிந்து வைத்திருக்கிறேன். பிரம்மகுமாரி இயக்கத்திலும் ஒரு சிலருக்கு தெரியும். மற்றும் அந்த நாலேஜை நம்ம தெரிந்து கொண்டால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். சரியா? இப்போ நம்ம அப்பூதி அடிகளுடைய வரலாற்று கதைகளை நான் முதல்ல சொல்கிறேன். சொல்லி முடிச்சுட்டு நான் அப்புறமா அது என்ன ரகசியம், அவர் யார், என்ன ஏதுன்னு நம்ம சொல்லி கொடுத்துருவோம். அதுக்காக நம்ம இந்த வீடியோ போஸ்ட்டை கொடுக்குறோம். சரி, இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
அப்பூதி அடிகள் அப்படின்னா அப்பர் அடிகள், அப்பருடைய அடிகள். நம்ம போன வீடியோவிலே நான் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், என்னுடைய லாஸ்ட் ப்ரீவியஸ் வீடியோ அதுதான். திருநாவுக்கரசர் அப்பர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வீடியோ கொடுத்தேன். அது வீடியோ நம்பர் 2 நினைக்கிறேன். அப்பூதி அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு நேமில் வரும், அப்பர் திருநாவுக்கரசருங்கிற பேரில் வரும். அப்போ அப்பூதி அடிகள் அவர் வந்து அப்பருடைய அடியவர். அப்பருடைய அடியவர்னா அப்பன்னா கடவுள் தான். அப்போ அது சிவனுடைய அடியவர் தான். சிவருக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய, சிவனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாயனாருக்கு அவர் அடியவர். அதுக்காக அப்பர் திருநாவுக்கரசர் அடியவர் அப்படின்னாக்கி அவர் சிவனுடைய அடியவர் இல்லை. சிவனுடைய நம்ம சிவனுக்கு அடியவர் என்றால் சிவனுக்கு அடியவருக்கும் நம்ம அடியவர் தான் அப்படின்னா அந்த நாயன்மார்களுடைய நாயனாருடைய வரலாற்று கதைகளுமே வரும். ஏன்னா இது ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கிறதுனால அந்த குரூப்பில் இருக்க யாருக்குமே ஓம் சாந்தி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதை தாங்க எடுத்துட்டு வராங்க. அதான் அவர் அப்பருடைய அடியவர், அப்பூதி அடிகள் அப்படின்னு பேர், காரண பெயர் தான். சரி, நம்ம போன வீடியோவிலே அப்பர் திருநாவுக்கரசர்னா யாருன்னே சொல்லிட்டேன் நான். அந்த வீடியோ பார்க்கலாம், நான் டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுக்குறேன். திருநாவுக்கரசர் அப்பர் பற்றிய ரகசியங்களை தெரிந்து கொள்ளணும்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், ஈஸியாக இருக்கும். அவர் என்ன செய்தார், அவரை வச்சு இவர் மங்களம் பாடுறாருங்கிறது இப்போ புரிஞ்சுக்கலாம் நீங்கள். சரி, நம்ம அப்பூதி அடிகளுக்கான ரகசியங்களை பார்த்துருவோம். அப்பூதி அடிகள் அவர் வந்து அப்பர் திருநாவுக்கரசருடைய தீவிர ஒரு பக்தர் மாதிரி இருக்கிறார். அப்போ அவர் வந்து ஒரு சாதாரண மனித வாழ்க்கை வாழக்கூடியவர் தான். அவருக்கு தோட்டம் துறவுகள் எல்லாமே இருக்குதுன்னு தான் அந்த கதை வருது. அந்த கதையிலுமே அப்பூதி அடிகள் வந்து அவருடைய வீடாக இருக்கலாம், அவருடைய தோப்புகளாக இருக்கலாம், நிறைய இடங்கள்ல இந்த சிவனுடைய அடியவர்கள், சைவிசம் சார்ந்தவங்க, சைவ மதத்தை சார்ந்தவங்க போனாக்கி அவங்க இளைப்பாறுதலுக்கு தண்ணீர் வைக்கிறது எல்லாமே அவர் அப்பூதி அடிகள் வந்து பண்ணுவாராம். அது என்ன பேரில் வைப்பாராம்? அப்பருடைய நீர்ப்பந்தல். அப்போ அப்பருடைய, அதாவது திருநாவுக்கரசர் நீர்ப்பந்தல், திருநாவுக்கரசர் இல்லம், திருநாவுக்கரசர் தோட்டம், திருநாவுக்கரசர் குளம்னு சொல்லிட்டு சொல்றது போல கதை வரும். கதை தான், உண்மை கிடையாது. நம்ம ரகசியத்தை சொல்லுறதுக்காக இந்த கதைகளை சொல்கிறோம். ஏன்னா இந்த இப்படிப்பட்ட கதைகளை நம்ம இப்படி ஒரு யூடியூப் சேனலில் சும்மா வாயில வடை சுடுறதே தப்பு. அதில் தெரிஞ்சால் நம்ம பேசணும், தெரியலன்னா நம்ம பேசக்கூடாது. நமக்கு அறிவு தெரியும், நாலேஜ் அடைஞ்சிருக்கிறோம், அதனால தான் நான் பேசுகிறேன். இல்லைன்னா இன்னும் நிறைய பேர் யாரோ ஒருத்தர் யூடியூப்பில் உளறி வச்சுருக்கிறாங்க, அதை லைட்டாக லைட்டாக பிரிக்கா போட்டு எடிட் பண்ணி ஒரு 30-40 டீம் பண்ணியிருக்கு.
ஏன்னா யூடியூப் மோகத்தில் செலிப்ரிட்டி முகத்துக்காக பண்ணுறாங்க. முகத்தை காட்டியும் பேசுகிறாங்க, காட்டாமலும் பேசுகிறாங்க. ஒருத்தர் தடை வச்சுருப்பாங்க, ஏதோ புத்தகத்தை பார்த்து ஏதோ படிச்சிருக்கிறார் ஒருத்தர் இருந்தாருன்னு அவர் சொன்னதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி எழுதி வச்சிருக்கிறாங்க பாருங்களேன். அப்போ அது தெரியாமல் நம்ம ஒரு யூடியூப் முகத்துக்காக பண்ணக்கூடாது. நம்ம ஏதோ நாலேஜுக்காக ஞானத்துக்கு நீங்கள் போவீங்க, சத்தியத்தை பேசுறதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம்னா இந்த வீடியோ போடுறதே நமக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. பிரம்மகுமாரிகள் பார்த்தா சீன்னு நினச்சிருவாங்க. சரி, என்னத்தையும் போட்டு இந்த ஆள் பேசிகிட்டு இருக்கிறான், ஞானத்தை பேசுறவருன்னு பார்த்தா கதையை போட்டு பேசிட்டு கிடக்கிறான்னு நினைப்பாங்க. அது எனக்கு ஒரு மாதிரி தான் கில்ட்டியில தான் இருக்குது. இருந்தாலும் ரகசியத்தை தெரிஞ்சு ஒருத்தராவது ஞானத்துக்கு நியூ வியூவர்ஸ் வந்தால் நமக்கு பாபாவுக்கு, ஏன்னா யார் வரணுமோ அவங்க வருவாங்கன்னு பாபா சொல்கிறாரு. அவங்களை ஈர்த்தெடுக்க தான் பாபா நம்மளை ஒரு பிணைய ஒரு ஒரு வில்லு மாரி அம்பாக வச்சிருக்கிறார். எய்து வில்லு இறைவன். அப்போ அவர் அப்போ வைக்கிறாரு. அப்போ அப்பர் திருநாவுக்கரசர் நீர்ப்பந்தல், திருநாவுக்கரசர் தோட்டம், திருநாவுக்கரசர் வீடு, திருநாவுக்கரசர் குளம், குட்டை, வெள்ளம் அப்படின்னு என்னத்தெல்லாமோ பண்ணி வச்சிருக்கிறாரு வைங்களேன். அவங்க வீட்டில் மூத்த திருநாவுக்கரசன், இளைய திருநாவுக்கரசன், மனைவி திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பேரே எல்லாத்தையுமே வச்சு பண்ணி வச்சிருக்கிறாரு. அதை அப்படி மேலோட்டமாக ஒரு அப்பர் திருநாவுக்கரசரும் அந்த சிவத்தொண்டுக்காக பெருவழிகள் போகும்போது இளைப்பாறுதலுக்காக ஒரு தண்ணீர் நீர்ப்பந்தல் பக்கம் வரும்போதும் திருநாவுக்கரசர் நீர்ப்பந்தல்னு போட்டதை பார்த்துட்டு எல்லா இடங்களுமே அவர் ஏன்னா அவர் பேரில் போட்டிருக்கிறாங்க யாரும். ஏன்னா அது நான் சொல்கிறேன், ரகசியங்களை சொல்கிறேன். அப்போ இப்படி இப்படி பேசி வச்சிருக்கிறாரு, இவர் யாருன்னு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு விரட்டி பிடிச்சி ஆளை கண்டுபிடிக்கும் போது அவர் அப்பூதி அடிகள் வீட்டுக்கு வராரு. அவர் திருநாவுக்கரசர் அப்பர் அப்பூதி அடிகள் வீட்டுக்கு வராரு. யார் இந்த ஆள், நம்ம பேரை போட்டு வச்சிருக்கிறான் அந்த ஆளுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கேட்கும்போது, ஏன்னா சிவனுடைய அடியவர் வந்த உடனே அப்பூதிக்கு ஹாப்பி ஆகிட்டு ஏதோ ஒரு சைவ மதத்தை சார்ந்தவர் சிவத்தொண்டன் வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மனைவி பிள்ளைங்களோட, இதெல்லாம் உண்மை கிடையாது, கதை கிடையாது, ரகசியத்தை எப்படி ஒரு கதை மாரி குருவி கூட்ட கதை மாரி வச்சிருக்கிறாங்க பாருங்க. எதுவுமே ஒரு வார்த்தை கூட உண்மை கிடையாது இதுல. நான் அதுக்கு விளக்கம் கொடுக்கும்போது நீங்க தெரிந்து கொள்வீங்க. அப்போ அது காலில் கையில் விழுந்து நீங்கள் இங்கே சாப்பிடணும், நீங்கள் அன்னம் சாப்பிடணும், நான் விருந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய மூத்த பையனை அப்பூதியடிகள் இலையை வெட்டுறதுக்கு வாழைத்தோப்புக்கு அனுப்பியிருக்கிறாரு. அப்பூதி அடிகளுக்கு இங்கே வீட்டில் விருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே போனால் வாழை மரத்துக்கு அந்த இலையா இருக்க போன பையனை பாம்பு கடிச்சிருது, நாகம் தீண்டிடுது. அப்போ பையன் அந்த இலையை கொண்டு கொடுத்துட்டு பையன் டெத்து இறந்து போகிறான். அப்போ திருநாவுக்கரசரை அப்பரை பார்த்துட்டு அப்பூதியடிகள் கேட்குறாரு, இப்படி ஆகிப்போச்சு என்ன பண்ணலாங்கும்போது பையனை இப்போ தரதரன்னு இழுத்து கொண்டு ஒரு டெம்பிள் சிவனுடைய கோயிலை போட்டு அவர் என்னத்தெல்லாமோ பாடுவார். அங்கே பையன் தூங்கி முழிச்சு எந்திரிக்கிற மாரி எந்திரிப்பான் மூத்த பையன்.
அப்போ அப்படின்னு சொல்லி நிறைய கதை அமைப்புகள் வந்து அப்பூதியடிகள் வாழ்க்கை வரலாறு இப்படி வருது. அப்போ இப்படி அப்பர் மூலமாக அவர் நன்மை அடைந்தார். அதனால 63 நாயன்மாரில் நீயும் ஒருத்தண்டான்னு அதில் அவர் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டாரு சிவன் சொல்லிட்டு ஏதோ கண்ணால் கண்டது மாரி சொல்லுவாங்க. கண்ணால் பார்த்தது உண்மைதான், ஆனால் எதை பார்த்தாங்கன்னு வேண்டாமா. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, அப்பூதி அப்போ 63 நாயன்மார்கள் கதையை எதை பார்த்து அடிச்சு விட்டாங்கிறத இப்போ பார்த்துருவோம் பாருங்க. சரி, அப்போ எதை பார்த்து அந்த கதை வந்திருக்குன்னா ரொம்ப ஈஸியான கதை தான், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. அப்போ அப்பூதியடிகள் பார்த்தீங்கன்னா அப்பருடைய அடியவர்னு சொல்லிட்டு தான் அந்த கதை வரும். அப்பருடைய அடியவர். அப்போ திருநாவுக்கரசர் அடியவர்னா நான் லேட்டஸ்ட்டாக ப்ரீவியஸ் வீடியோ ஒன்றும் லாஸ்ட்டாக கொடுத்துருந்தேன். இந்த கரண்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுதான் வருது. அப்போ அப்பருனா சிவனுடைய அடியவர்கள் வந்து நமக்கும் அடியவர்கள் தான். ஏன்னா அது கோயிலில் உள்ள இப்போ இருக்கிற, அதான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த காசி ராமேஸ்வரத்தில் இருக்கிற சாமியார்கள் இங்கே யாருன்னு சொல்லலை, இந்த brahmakumaris இயக்கத்தில் இருக்க ஞானத்தில் உள்ளவங்க தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த brahmakumaris இயக்கம் பாருங்க, ரொம்பவும் ஒரு வித்தியாசமான ஒரு ஆன்மீகம். இந்த ரகசியத்தை சொல்லிட்டு வேணா நான் சொல்கிறேன் பாருங்களேன். உலக நாடகம் மொத்தம் 5000 வருஷம். இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகமாக இந்த உலகமே இருக்குது. மொத்தம் 5000 வருட கல்ப சக்கரம். இதில் பாதி சொர்க்கம் 2500 வருஷம் இருக்கும், அடுத்த பாதி சொர்க்கம் அடுத்த 2700 வருடம் இருக்கும். இந்த முதல் பாதியில் வாழ்ந்தவங்க இப்போ நம்ம கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்றோம்ல, இந்து மத கோயில் தெய்வங்கள், அவங்க தான் அங்கே சாமியாக இருந்திருக்கிறாங்க. அவங்களே பிறவிகள் பல எடுத்து வரும்போது நீங்களும் நானுமாகி இப்போ மனித கோலத்துல நம்மளே நாமளே வழிபட்டு சாமியான வழிபடக்கூடிய பூசாரியாக இருப்போம். அந்த டைம்ல பிரஜாபிதா brahmakumaris னு சொல்லிட்டு ராஜஸ்தான் மவுண்ட் அபுல உருவாகி 89-90 வருடங்களுக்கு 160 நாடுகள்ல பரவி இருக்கு. அந்த ஆன்மீக ஆசிரமத்துல மூலமாக மற்றும் 100 வருடம் ஞானம் கொடுப்பாரு இறைவன் கடவுள். அப்போ ஆல்ரெடி 89-90 வருஷம் முடிஞ்சிடுச்சு. இந்த டைம் இந்த பீரியடில் வந்து இறைவன் இந்த brahmakumaris இயக்கம் மூலமாக கொடுக்கும் இந்த ஞானத்தை 33 கோடி பேர் எடுப்பாங்க. அந்த 33 கோடி பேர் இந்த சத்தியுகம் திரேதா யுகத்துல வாழ்ந்த நம்ம இப்பவும் கோயிலுக்கு சாமி கும்பிட்றோம்ல, உங்க குடும்ப கோயிலா இருக்கலாம், கன்னி கோயிலா இருக்கலாம், உங்க பெருமாள் கோயிலா இருக்கலாம், உங்க ஊர் அம்மன் கோயிலா இருக்கலாம், எந்த கோயிலாக இருந்தாலுமே அந்த கோயிலுக்கு உள்ள இருக்கக்கூடியவங்க இப்ப மனிதர் கோலத்துல வந்துட்டாங்க, நீங்களும் நானுமாக தான் வந்துட்டாங்க. அப்போ அவங்க இந்த 100 வருட மகா சங்கம் யுகத்துல இந்த brahmakumaris ஆன்மீக ஆசிரமத்துல கொடுக்குற நாலேஜ் அவங்க வந்து எடுப்பாங்க. அப்போ அந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல வந்தவங்க தான் இந்த மகா சங்கம் யுகத்தை. ஏன்னா மொத்தமே 100 வருடம் தான், ஆல்ரெடி 89-90 வருஷம் முடிஞ்சிட்டு இன்னும் 10 வருஷம் தான். அதுக்கு பிறகு ரஷ்யா அமெரிக்கா மூலமாக அணுகுண்டுகள் வீசுவாங்க. ஒருத்தங்க ஒருத்தன் அடிப்படி சண்டை போட்டு ரஷ்யா சார்பில் 4-5 நாடு, அமெரிக்கா சார்பில் 4-5 நாடுகள் சேர்ந்து இந்த உலகத்தை விநாசம் பண்ணிடுவாங்க. அப்போ 100 வருடம் எடுக்கிற ஞானத்தை எடுத்துட்டு மறுபடியும் சத்தியம் திரேதாயுகத்துல நம்ம இந்து மத கோயில் தெய்வங்களாக வாழணும்.
அப்படி இந்த நாலேஜ் தான் வருது. அப்போ இந்த 100 வருட மகா சங்கமயுகத்து தான் ஒட்டுமொத்த உலகத்தையே தீர்மானம் பண்ணுது. அப்போ இந்த டைம்ல இந்த ஆன்மீக ஞானத்துல கொடுக்குற நாலேஜ் தான் அப்போ இந்த மாதிரி இருந்தாங்க, இந்த மாதிரி இறைவன் அருள் புரிந்தார், இறைவன் கேட்கும் வரத்தை கொடுத்துருவாருன்னு சொல்லிட்டு அதை ஒரு கதையாக எழுதும்போது ஏதோ அவருக்கு ஏதோ ஒரு காலத்துல யாருக்கோ அவர் நன்மை செய்தாரு அப்படின்னு அந்த நன்மை செய்த நபரை போட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறோம். இவங்கெல்லாம் நன்மை அடைஞ்சாங்கப்பா, அது நம்ம நாமளே பண்ணக்கூடியது. நமக்கு இறைவன் பண்ற அறிவு, இறைவன் அவரு நமக்கே கொடுக்குற இந்த நாலேஜ் நீங்க எடுத்துக்கங்கப்பா, நல்லா இருந்துக்குப்பான்னு சொல்லிட்டு இறைவன் நமக்கு இறைவன் கொடுக்குற நாலேஜ் நாம அப்படி ஆகணும்னு சொல்லப்பட்ட நாலேஜ். அது வேற யாருக்கோ நல்லா இருந்தாங்க, அப்போ வேற யாருக்கோ சொல்லப்பட்டது, அவங்களுக்கு தான் அதை பொருந்தும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்படி கிடையாது. நமக்கு நாமளே 63 நாயன்மார்களுடைய வரலாறுமே ஒவ்வொரு கொள்கைகளை மீன் பண்ணி இருக்கும். அது நம்மளே அது இந்த மகா சங்கம யுகத்தில் சத்தியுகம் திரேதா யுகத்தில் வாழ்ற தெய்வங்கள் ஃபாலோ பண்றதை தான் அங்கே 63 நாயன்மார்களாக காட்டியிருப்பாங்க. அப்போ நான் ப்ரீவியஸ்ல இருந்து நிறைய வீடியோஸ் நான் இதை தான் சொல்லிட்டு வரேன் 63 நாயன்மார்களில். அதில் ஒருத்தர் அப்பூதி அடிகள் நம்ம இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அப்போ அப்பருக்கு அடியவர் நான் போன வீடியோவில் கொடுத்துருப்பேன். அந்த சத்தியுகம் திரேதாயுகத்தில் வரக்கூடியவர் வந்து இந்த மகா சங்கமயுகத்திலிருந்து இந்த நாலேஜை எடுக்கக்கூடியவங்க தான் அப்பராக வராங்க. அவர் இந்த மாதிரி திருத்தொண்டுகள் செய்கிறாங்க. அவருக்குமே நிறைய இன்னல்கள் துயரங்கள் இருந்தது. அதை எல்லாத்தையும் வெற்றி பெற்று வந்ததுனால அவர் அப்பராக மாறினார், இறைவனுடைய அடியவராக மாறினார். அப்போ இறைவனுடைய அடியவராக மாறினவருடைய பெயரை அப்போ இங்கே மிகப்பெரிய ரகசியம் என்னன்னா, அப்போ இதை நாலேஜில் எப்படி சொல்றாங்கன்னா, இந்த பிரம்மகுமாரிகளை பிரம்மாவுடைய போட்டோ நிறைய இடங்கள்ல இருக்கும். அப்போ இறைவனுடைய அப்போ அவர் நால்வர்களே ஒருவர், 12 நால்வர்கள் 12 நாயன்மார்களையும் ஒருவர், 63 நாயன்மார்களையுமே முதல்வர் மூத்தவர் அப்பர். அப்போ பிரம்மகுமாரிகள்ல பிரம்ம பாபாவை தான் உயர்வாக பேசுறாரு, இறைவனுக்கு சமமானவர். அப்போ இவருடைய போட்டோவை தான் வச்சு வழிபடுறாங்க நிறைய இடங்கள். வழிபாடு கிடையாது, ஞானம் தான். அதை தான் அப்போ அவருடைய போட்டோ வச்சு, ஏன்னா இவருக்கு பண்ண இவருக்கு நெத்தி புருவத்துல இருந்து சிவன் கடவுள் தான் வராரு. அது அப்பருக்கு அடியவர் பண்றதுனால அது மிக உயர்ந்ததா சொல்றாங்க. அது இவருக்கு அடியவர் கிடையாது. பிரம்மகுமாரிகள்ல இறைவன் சிவனுக்கு அடிமையும் கிடையாதுங்க. அந்த நாலேஜ் எடுக்கிறத சொல்றாங்க. அப்போ அந்த சத்தியுகம் திரேதாயுகத்துல வாடுறவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்போ இந்த நாலேஜ் எல்லாம் வச்சு அப்போ இவருடைய பெயர்கள்லேயே நிறைய இடங்கள்ல தண்ணீர் பந்தல், நீர் பந்தல், குளம், குட்டை, அவருடைய வீடு, அவருடைய பிள்ளைங்களுக்கு மூத்த பையனுக்கு மூத்த திருநாவுக்கரசர், இளைய பையனுக்கு ரெண்டாவது உள்ள பையனுக்கு இளைய திருநாவுக்கரசர்னு சொல்லிட்டு பெயரெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்குல்ல. அதுதான் இந்த நாலேஜில் இருந்து வரக்கூடியவங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே அப்போ ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட் கொடுக்குறாரு. அப்போ நானுமே பாருங்க, என்னுடைய அண்ணனுடைய மூணாவது பொண்ணுக்கு நான் நாலேஜுக்கு வந்த பிறகு என்னுடைய கூட பிறந்த பிரதர், என்னுடைய அண்ணனுடைய மூணாவது குழந்தை வந்து அந்த நான் ஞானம் அடைந்த புதுசில் கிடைச்சது. அப்போ அந்த டைமில் நான் சிஸ்டர் சிவானியினுடைய பேரை வந்து என்னுடைய அண்ணன் பொண்ணுக்கு மூணாவது பொண்ணு, அவனுக்கு 3 பொண்ணுங்க, மூணாவது பொண்ணுக்கு சிவானி சிஸ்டருடைய பேர் வச்சேன். அவங்க நமக்கு நாலேஜ் கொடுக்கல, நமக்கு நாலேஜ் வேற மாதிரி கிடைச்சதுன்னு வைங்களேன். அப்போ உயர்ந்த ஒருவருடைய பெயரை நம்ம வைக்கிறோம். அதை தான் அவங்க திருநாவுக்கரசர், இளைய திருநாவுக்கரசர், மூத்த திருநாவுக்கரசர்னு வைக்கிற மாதிரி இருக்கு. பெயர் ஆக்சுவலாக அப்படி கிடையவே கிடையாது. ஞானத்துக்காக அவங்க சொல்றது மாதிரி இருக்கு. அப்போ நம்ம ஆத்மாவை பார்க்கணும், பக்கத்துல இருக்கிறவங்க ஆத்மாவை பார்க்கணும், பக்கத்துல இருக்கிறவங்க சிவபாபாவை பார்க்கணும். பிரம்ம பாபாவுக்கு சிவத்தந்தைக்கு சமான், பிரம்ம பாபாவுக்கு சமான் ஆகுறது. அதை தான் அங்கே ஒவ்வொரு இடங்களுமே இறைவனுடைய ஞானத்தை சொல்றது. அப்போ வேற யாரோ மாதிரி கிடையாது. ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு பிரம்மகுமாரிகள் இப்போ நிறைய இடங்கள்ல இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. சாந்தி தாமன்னு வைப்பாங்க, அமைதிக்கான விஷயங்கள் நிறைய இடங்கள்ல இருக்கு. ஞானத்தின் அடிப்படையில் இருக்கிறத நிறைய சென்டர் மாதிரிலாம் வச்சிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிறத வந்து இவர் பேர்ல வைக்கிறது போல இந்த, ஏன்னா இப்போ பிரம்ம பாபா சிவபாபா தான் நிறைய இடங்களுக்கு போய் அவங்க மூலமாக ஞானம் அடைந்த மற்ற சத்தியுகம் திரேதாயுகத்தில் வரக்கூடிய மற்ற நாயனார்கள் எல்லாருமே ஒவ்வொரு இடங்கள்ல இந்த மீட்டிங் மாதிரிலாம் போகிற மாதிரி இருக்கும். அதான் நான் ஃபோட்டோ காட்டியிருப்பேன். தாதிகள் பக்கத்தில் கொஞ்சம் சக்தி குறைந்தவங்க வந்து நிற்கிறது போல இருக்கும். தாதிகள் பக்கத்தில் அப்படிதான் ஒவ்வொரு தாதிகளுமே உயர்ந்தவங்க, அவங்கள இறைவனுக்கு சமமாக பார்த்து, ஏன்னா எல்லாருமே ஒரு பிராமண குடும்பமாக தான் இருக்கிறாங்க, அதை தான் அங்கே காட்டுறது போல இருக்கும். அப்போ அவங்கள பேரை வச்சு பிரம்மகுமாரிகள் பெயர்கள் தான். அப்போ அந்த டைமில் அவர் வந்து டைரெக்டாக வீட்டுக்கு வர்றது மாதிரி இருக்கும். ஏன்னா பெரியவங்க, நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம ஹவுஸில் யாராவது நாலேஜில் இல்லைன்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து பிரம்மகுமாரிகளுடைய பெரியவர்களை கூட்டிகிட்டு தான் வந்துட்டு, ஏன்னா என்னுடைய தந்தை கேன்சர் மூலமாக மரண தருவாயில் இருந்தார். அப்போ நான் சிங்கப்பூரில் இருந்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நபர்கள் இருக்கிறாங்கன்னு கன்னியாகுமரி கோகிலா சிஸ்டர்னுடைய தலைமையில் இன்னொரு சென்டரில் இருந்தாங்க, பார்வதிபுரத்தில் ஒரு பிரம்மகுமாரிகள் நாகர்கோயிலில். அவங்களுக்கு நான் சிங்கப்பூர்லேருந்தே கால் பண்ணி நான் விட்டேன், எங்கள் மரண தருவாயில் இருக்கக்கூடிய என் தந்தைக்கு நாலேஜ் கொடுக்கலாம் வந்திருந்தாங்க. அப்போ இதெல்லாம் எப்படின்னா பிராமண பரிவாரங்கள் இருந்து பண்ணுறது தான் பாருங்களேன். அப்போ அவங்க அப்போ ஞானத்துக்கு இல்லாதவங்களை ஞானத்துக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு ஒவ்வொருத்தவங்களை கூட்டிட்டு வராங்க. அதுதான் அவர் அப்பர் வந்து யாரை பார்க்க, அப்பூதி அடிகளை பார்க்க வராரு, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற பிரம்மகுமாரிகளை பார்க்க வராங்க. அப்போ அப்படி பார்க்க வரும்போது அவங்க வீட்டில் அந்த சத்தியுகம் திரேதாயுகம் ஆகிய அந்த மூத்த திருநாவுக்கரசர் என்ன ஆயிருப்பாரு, பாம்பு கடிச்சிருக்கும் அவரை. அப்போ இவருக்கு அன்னமிடணும் வாங்கணும்னா அது அந்த ஞானத்தின் ரீதியாக சொல்றதுக்கு ஒரு பாம்பு கடிக்கிறது போல ஒரு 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 சிம்பிளாக நீங்கள் புரிந்து கொள்ள, நான் என்ன சொல்ல நினைக்கிறேங்கிறத நீங்கள் புரிந்து கொள்றதுக்காக. அப்போ அவர் அன்னம் சமைச்சு வச்சிருக்கிறோம், அதை சாப்பிட்றதுக்கு அந்த பையன்தான் கொண்டு வந்த எல்லாமே பரிமாறுறது மாதிரி இருக்கும். அப்போ அந்த பையனை பாம்பு கடிச்சிருன்னு சொல்லிட்டு அப்போ அப்பூதி அடிகள் சொல்லும்போது அவர் திருநாவுக்கரசர் அப்பர் வந்து பையனை வந்து சிவனுடைய கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே போய் அதை அந்த பதித அந்த பாடல்களை பாடும்போதும் சிவன் அருள் புரிந்து அந்த மூத்த திருநாவுக்கரசர் பையன் வந்து என்ன பண்ணிடுவான், உயிர் பிழைத்துருவான். அந்த ஞானத்தை சத்தியம் திரேதாயுகத்தில் இருக்கிறவங்க ஞானம் அடைவாங்க. அதை தான் அந்த கதைகளில் வந்து அப்போ பெரியவங்களை கூட்டிட்டு வந்து சின்ன பிரம்மகுமாரிகள் எங்கள் வீட்டில் இப்படி நாலேஜில் இல்லாமல் இருக்கிறாங்க, நீங்கள் எதையாவது கத்தி அவங்களுக்கு நாலேஜுக்கு எடுத்துட்டு வாங்க, கேட்க மாட்டேங்கிறான், தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிரம்மகுமாரிகளாக இருக்கிறவங்களுக்கு அந்த நாலேஜ் கொடுத்த உடனே கிடைக்குது. அவங்களும் சத்தியம் திரேதாயுகத்துக்கு வராங்க, மூத்தவர்களாக வராங்க. அப்போ அதுதான் அந்த கதைகளை எடுத்துட்டு வராங்க. அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் அப்பரை கூட்டிட்டு வந்து அவர் வீட்டில் உள்ள பையன்களுக்கு நாலேஜ் கொடுக்குறாரு. எவ்வளோ ஷார்ட்டான ஒரு கான்செப்ட். அப்போ இங்கே பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும். நானே என் வாழ்க்கையில் அதை பண்ணியிருக்கிறேன். நான் தான் சொல்லிட்டேன், என்னுடைய தந்தையினுடைய லைஃப் டைம் முடியும் போது ஒருத்தங்களை கூட்டிட்டு நான் வந்து பண்ணியிருக்கிறேன். அப்படி ஒவ்வொரு பிரம்மகுமாரிகளும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அது வந்து ஆதிகலக்க மற்ற பிரம்மகுமாரிகள் வந்து நான் இது பண்ணுறது போல் நான் ஃபோட்டோ போட்டு விட்டுருக்கிறேன். இப்படி தான் வர்ற கதை. அப்போ நீங்கள் திருநாவுக்கரசர் அப்பர் யார் அப்படிங்கிற நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நான் ப்ரீவியஸ் ஒரு வீடியோ வந்து திருநாவுக்கரசர் அப்பர் நாயனார்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ, நான் வீடியோ நம்பர் 2 கொடுத்துருக்கேன். இது வீடியோ நம்பர் 3. இதில் இந்த பிளேலிஸ்ட்டில் நம்ம 63 நாயன்மார்கள், இவர் 3வது நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு, ரொம்ப ஈஸி வரலாறாக தான் இருக்கும். நீங்கள் இதை ஞானத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிந்து கொள்றதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவாக கொடுக்குறோம். இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்துக்கு நீங்கள் போகணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கினுடைய விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, இணையதளத்தில் பிரம்மகுமாரிகளுடைய கிளைகள் பிரான்ச்சை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் வீடியோ நான் கொடுத்துருப்பேன். அதில் நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணி வெளிநாடோ நம்ம பாரதத்திலையோ முற்றிலும் ஃப்ரீ தான், பணம் கிடையாது, ஃப்ரீ தான், பணத்துக்கு பண்ண மாட்டாங்க, ஃப்ரீ தான். லைஃப் டைமை நீங்கள் எடுத்துக்கலாம். 7 நாள் 7 டேஸ் கோர்ஸ்னு கொடுப்பாங்க. வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கொள்ளலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு நாளில் 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரமாக இருக்கலாம். நீங்கள் உங்கள் அனுபவத்தை பொறுத்து, இல்லை எனக்கு 1 மணி நேரம் போதுன்னா 1 மணி நேரம் கொடுப்பாங்க. ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், இல்லைன்னா எவ்ரிடே கூட கிளாஸ் ஈவினிங்கோ காலையிலேயோ போய் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் கற்றுக்கொள்ளலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய கீதா பாடசாலைகளுக்கு போக முற்றிலும் ஃப்ரீ தான். அது என்ன மாதிரி கண்டுபிடிக்கணும், அவங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுக்குறேன். அப்போ நீங்கள் அந்த வீடியோவை போய் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்குமே நீங்கள் நான் ப்ராப்பராக என்னால் கண்டுபிடிக்க முடியல, நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஏரியாவுடைய உங்களோட அட்ரஸை நீங்கள் கொடுங்க. அது பக்கத்தில் இருக்கிற பிரம்மகுமாரிகளுடைய ஃபோன் நம்பரை நானே comment பாக்ஸ்லேயே நான் உங்களுக்கு அடித்து விடுறேன். எல்லா உதவிகளுமே நாங்கள் செய்து கொடுக்குறோம். முற்றிலும் ஃப்ரீ தான், பணத்துக்கு கிடையாது, ஃப்ரீ தான். நீங்கள் பயப்பட வேண்டாம், துணிஞ்சு போகலாம். அப்போ இப்படி தான் இந்த ரகசிய கதைகள் இருக்கு. ஷார்ட்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன குட்டி கதையை தான் அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்போ நம்ம அதை தான் சொல்கிற இந்த வீடியோவில் புரிந்து கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் 63 நாயன்மார்களில் ஒரு நாயனார் பற்றிய ரகசியங்களை நம்ம கொடுப்போம். சரியா? மீண்டும் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஓம் சாந்தி.